வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி ஷோரூம்ல அவங்க ஸ்டாஃப் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியூவா வந்திருக்க மாடல், கஸ்டமர்ஸ்க்கு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, அக்கா கொஞ்சம் இப்படி வாங்க அப்படின்னு ராணி கூப்பிடுறாங்க. என்ன அப்படின்னு கேட்க, அக்கா கொஞ்சம் இப்படி வாங்கன்னு ராணி தனியா கூட்டிட்டு வந்து பேக்ல இருந்து ஒன்று எடுத்து கொடுக்குறாங்க. என்ன இதுன்னு ரோஹிணி கேட்க, அதான்க்கா சொன்னேனே வசிய லேகியங்கிறாங்க ராணி. அதுக்குள்ள வந்துருச்சான்னு ரோஹிணி ரொம்ப ஆச்சரியமா கேட்க, ஆமாக்கா எங்க ஊர்ல இது ரொம்ப ஃபேமஸ்க்கா, எல்லார் வீட்லயும் ஒவ்வொன்றும் இருக்கும், அதுதான் சொன்ன உடனே அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்னு ராணி சொல்ல, ஓபன் பண்ணி பார்த்துட்டு என்ன இது ஜாம் மாதிரி இருக்குங்கிறாங்க ரோஹிணி. அப்படியே அள்ளி சாப்பிடக்கூடாதுக்கா அப்படின்னு ராணி சொல்ல, இதை எப்படி கொடுக்கணும்னு ரோஹிணி கேக்குறாங்க. பாலை சூடு பண்ணி இதுல இருந்து ஒரு ஸ்பூன் அதுல கலந்து கொடுங்க, ஒரு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும், அப்புறம் பாருங்க அண்ணன் உங்க கூட சண்டையே போட மாட்டாரு, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்க பின்னாடியே வருவாரு அப்படின்னு ராணி சொல்ல, இதை சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காதுல்ல அப்படின்னு ரோஹிணி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுக்கா, ஆனா அண்ணன் எப்பவும் உங்க சைடு தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி ராணி சிரிக்க, ரோஹிணியை கொஞ்சம் யோசனையா சிரிக்கிறாங்க. ரொம்ப thanks ராணி, எவ்வளோ ஆச்சுன்னு ரோஹிணி கேட்க, 1000 ரூபாய்க்காங்கிறாங்க ராணி. இதுக்கு 1000 ரூபாயா அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் அதிர்ச்சியா கேட்க, ஆமாங்க்கா இதுக்கு எங்க ஊர்ல பயங்கர டிமாண்டு, உங்களுக்காக ஸ்பெஷலா சொல்லி வர வச்சேங்க்கா, அதுவும் இல்லாம இது வசியம் பண்ற லேகியம் இல்லக்கா, அதான் கொஞ்சம் காசு கூடன்னு ராணி சொல்ல, நல்லா வேலை செய்யும்லன்னு ரோஹிணி கேக்குறாங்க. அக்கா நீங்க இத ஒரு தடவை அண்ணனுக்கு கொடுத்து பாருங்க, அப்புறம் நீங்களே மாசம் மாசம் என்கிட்ட ஒரு பாட்டில் கேட்பீங்க அப்படின்னு ஏதோ சரக்குக்கு சொல்ற மாதிரி ராணி சொல்ல, சரி ஓகே அப்படின்னு ரோஹிணி பணத்தை எடுத்து கொடுக்க சரிங்கக்கான்னு வாங்கிட்டு ராணி அந்த பக்கமா போறாங்க. நல்ல சைடு பிசினஸ் அவங்களுக்கு. வாங்கி அதை பாக்குற ரோஹிணி மனசுல சிங்குச்சா சிங்குச்சா ஓடிக்கிட்டு இருக்குது. மனோஜ் அவரோட சீட்ல உட்கார்ந்து ஸ்டாஃப் கிட்ட பேசிட்டு இருக்க, அங்க வர்ற ரோஹிணி வாடா மாப்பிள்ள உன்னை பாத்துக்கிறேன்ற மாதிரி பாக்குறாங்க. நைட்டு வீட்டுக்கு வர்ற ரோஹிணி பெட்ல உட்கார்ந்து அந்த பாட்டில் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மனசுல ஜிங்குச்சா ஜிங்குச்சா தான். அவங்க சேலையோட அந்த ஹால்ல ஓட, ரோஹிணி ஏய் ரோஹிணி நில்லு அப்படின்னு மனோஜ் கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடி ஓடி வர்றாரு. ரோஹிணி சிரிச்சுக்கிட்டே விளையாட்டு காட்டிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் ஓட, ஒரு கட்டத்துல மனோஜ் அவங்கள லாக் பண்ணி, ஏய் எங்க போற அப்படின்னு தடுத்து நிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மறுபடியும் ரோஹிணி ஓடுறாங்க. மறுபடியும் ஒரு கார்னர்ல ரோஹிணி அவரை லாக் பண்ணிட மனோஜ் புடிச்சு தள்ளி விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே ஓடுறாங்க ரோஹிணி. மனோஜ் அவங்களோட ஒரு கையை புடிச்சிடுறாரு. புடிச்சு இழுக்க நேரா அவரோட நெஞ்சில வந்து ரெண்டு கையையும் பதிக்கிறாங்க. மனோஜ் ரொம்ப காதலோட பாத்துட்டு இருக்க, பார்த்து சிரிக்கிற ரோஹிணி அப்பவும் லைட்டா தள்ளி விட்டுட்டு ரூமுக்கு ஓடுறாங்க. அப்ப மனோஜும் பின்னாடியே ஓடி வந்து ரூம்ல கதவு பக்கத்துல ரெண்டு கையையும் கதவு வச்சுட்டு ரோஹிணி அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க முகத்துக்கு நேரா நீள்றாரு. அப்புறம் கதவு சாத்துறாங்க.
அப்படியே கற்பனை உலகத்துல மிதந்துகிட்டு இருக்காங்க ரோகிணி. அப்போ ரூம் கதவு திறக்க நிமிந்து பார்க்க மனோஜ் உள்ளர வர்றாரு. டக்குன்னு பாட்டில மறைச்சிக்கிறாங்க. உள்ளர வர்ற மனோஜ் கிட்ட, ஆ மனோஜ், உனக்கு நான் பால் கொண்டு வரட்டுமான்னு ரோஹிணி கேக்குறாங்க. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டீ குடிச்சேன்னு அவரு சொல்ல, இல்ல மனோஜ், நைட்டு பால் குடிச்சா ரொம்ப நல்லது, அதுல கால்சியம் அதிகமா இருக்கு, போன் ஸ்ட்ரென்த்துக்கு நல்லது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏன் இப்பவே நான் நல்லா ஸ்ட்ராங்கா தானே இருக்கேன்னு மனோஜ் கேக்குறாரு. இல்ல, நீ டெய்லி ஷோரூம்க்கு போய் ரொம்ப நேரம் நிக்கிறல்ல, அப்புறம் உனக்கு கால்ல பெயின் வரும், நீ இந்த மாதிரி அடிக்கடி ஹெல்த்தியா சாப்பிடணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆனா எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கேங்கிறாரு மனோஜ். ஒரு கிளாஸ் பால் குடிக்கிறதுக்கு உன் வயித்துல இடம் இருக்காதா, எல்லாத்துக்கும் ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு ரோஹிணி திடீர்னு கத்த, இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுறேன்னு மனோஜ் கேக்குறாரு. உங்க அம்மா சொன்னா மட்டும் எல்லாத்தையும் செய்யறல்ல, நான் சொன்னா செய்ய மாட்டியான்னு ரோஹிணி கத்துறாங்க. இப்ப எதுக்கு அம்மாவெல்லாம் இழுக்கிற, இப்ப என்ன உனக்கு நான் பால் குடிக்கணும் அவ்வளவுதானே, போ போய் எடுத்துட்டு வா, ஒரு அண்டா குண்டா வேணா கூட எடுத்துட்டு வா, நான் குடிக்கிறேங்கிறாரு மனோஜ். ஆஹா அவ்வளோலாம் வேணாம், அப்புறம் சைடு எஃபெக்ட் வந்துரும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஏன்னு கேக்குறாரு மனோஜ். ஆஹா ஒரு கிளாஸ் பால் குடிச்சா போதும்னு ரோகிணி சொல்ல, சரி நீ எடுத்துட்டு வாங்குறாரு மனோஜ். குட் பை அப்படின்னு ரோகிணி தட்டி கொடுக்க மனோஜ் ரிஃப்ரெஷ் ஆகுறதுக்காக அந்த பக்கம் போறாரு. உடனே பாஞ்சி பேக்ல இருக்க அந்த பாட்டில் எடுக்கிறாங்க ரோகிணி. மீனா கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்க அங்க வர்ற ரோகிணி, மீனா பால் இருக்கான்னு கேக்குறாங்க. இல்லைங்க இப்பதான் அத்தை மாமாவுக்கு டீ போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ மனோஜ் குடிக்கிறதுக்காக பால் கேட்டாரு, கொஞ்சம் கூட இல்லையாங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, சுத்தமா காலிங்க, கடைக்கு தான் போய் வாங்கணுங்கிறாங்க மீனா. என்ன மீனா நீங்க கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கலாம்ல அப்படின்னு ரோஹிணி சிடுசிடுக்க, நீங்க இந்த நேரத்துல பாலெல்லாம் கேட்க மாட்டீங்களே ரோஹிணி, சொல்லியிருந்தா எடுத்து வச்சிருப்பேன்ல அப்படின்னு மீனாவும் கொஞ்சம் கடுப்பா பதில் சொல்றாங்க. சரி விடுங்க, நானே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் ரூமுக்கு வர்ற ரோஹிணி அந்த பாட்டில பேக்ல வைக்கிறாங்க. கடைக்கு போகணுங்கிறதுக்காக அவங்க கதவை திறந்து தான் வச்சிருக்காங்க. பேக்ல வச்சுட்டு நிமிர அங்க வாசப்படிக்கு நேரா கிருஷ் நிக்கிறது தெரியுது. ரோஹிணிக்கு அவ்வளவுதான், தூக்கி வாரி போடுது. கிருஷும் அங்கிருந்தே ரோஹிணியை பார்த்துட்டு அப்படியே சிரிக்கிறாரு. ரோஹிணி அப்படியே சில மாதிரி நின்னுகிட்டு இருக்க கிருஷ்ணன் அவரையே பார்த்துட்டு இருக்க முத்து படியில கடகடன்னு ஏடி வந்து, ஏண்டா டேய் என்னது இப்படி குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன்னு கேக்குறாரு. சரி ஷூவை கழட்டி போடு அப்படின்னு சொல்ல கிருஷ் ஷூவை கழட்டுறாரு. இவன் எதுக்கு கிருஷ கூட்டிட்டு வந்திருக்கான், உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டானா அப்படின்னு ரோஹிணி நடுங்கிக்கிட்டு இருக்க, சாக்ஸ் அப்படிங்கிறாரு முத்து. ஆ கழட்டுறேன் அப்படின்னு சாக்ஸ கழட்டிக்கிட்டே ரோஹிணியை பார்த்துட்டு இருக்காரு கிருஷ். ரோஹிணி மெதுவா வெளியே வந்து, முத்து இது அப்படின்னு கேட்க, என்ன தெரியாத மாதிரி கேக்குற, நடந்ததெல்லாம் மறந்துருச்சா, இவன் பேரு கிருஷ், அதாவது ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற முத்து அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு போறாரு. கதவை தட்டிட்டு அப்பா வாப்பான்னு சொல்லிட்டு வர்றாரு. வாடா அப்படின்னு கிருஷ கையில புடிச்சுக்கிட்டு, டேய் ரவி, ஸ்ருதி, ரவி, மீனா, அப்பா சீக்கிரம் வாப்பா அப்படின்னு முத்து வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்காரு. ஐயோ என்ன எல்லாரையும் கூப்பிடுறான், எப்பவும் உண்மை தெரிஞ்சா இப்படிதானே பண்ணுவான், கடவுளே இப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நடுங்கிற ரோகிணி, முத்து நான் சொல்றத கொஞ்சம்னு கூப்பிடுறாங்க.
முத்து அதை காதுலயே வாங்காம மீனா அப்படின்னு கூப்பிட இதோ வர்றேங்கன்னு மீனாவோட சத்தம் வருது. கதவை வேகமா திறந்துட்டு வர்ற மனோஜ், டேய் இப்ப எதுக்குடா கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்க, டேய் உன்னை யார்டா கூப்பிட்டா, நீ எதுக்குடா தேவையில்லாம ஆஜராகிறன்னு முத்து கேக்குறாரு. அங்க வர்ற மீனா கிருஷ பார்த்து ரொம்ப சந்தோஷமாயி ஹே கிருஷ் அப்படின்னு கண்ணத்தை பிடிச்சி செல்லம் கொஞ்சி எப்படிடா இருக்கன்னு கேக்குறாங்க. நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டு இருக்க ஸ்ருதியும் ரவியும் வெளியே வந்துடுறாங்க. அண்ணாமலை வர கூடவே விஜயாவும் வர்றாங்க. ரவியும் கிருஷோட தலையை தடவி டேய் நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டு இருக்காரு. அப்பா இங்க பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு அப்படின்னு சொல்ல, டேய் நல்லா இருக்கியான்னு அண்ணாமலை கேக்குறாரு. நல்லா இருக்கேன் தாத்தாங்கிறாரு கிருஷ். அண்ணாமலை அங்க உட்கார, ஏங்க கிருஷ் எப்படி இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு மீனா கேக்குறாங்க. அவன் இனிமே இந்த வீட்டு பையன் அப்படின்னு முத்து சொல்ல கிருஷ்ணா அழுத்தமா அவங்க அம்மாவை பார்த்துட்டு நிக்கிறாரு. விஜயா திகைச்சு போய் பார்க்க, கிருஷ் எப்பவுமே நம்ம வீட்டு பையன் தானே, அவங்க பாட்டி வந்திருக்காங்களான்னு மீனா கேக்குறாங்க. அவங்க வரலன்னு முத்து சொல்லிட்டு இருக்கும் போதே விஜயா கோவமா வந்து சோஃபால உட்காந்துக்கிட்டு, ஏங்க இந்த பையனை தத்து கொடுக்க மாட்டேன்னு தானேங்க இவங்க பாட்டி சண்டை போட்டு போனாங்க, இப்ப இந்த பையனை திரும்பவும் கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு விஜயா கத்த, டேய் அவங்களுக்கு தெரியாம பையனை தூக்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் இவன் ஏன்டா அப்படி பண்ண போறான், முதல்ல அவனை பேச விடு அப்படின்னு ரவி சொல்ல, முத்து என்ன திடீர்னு இவனை கூட்டிட்டு வந்திருக்க, இவன் பாட்டி வேற எங்க அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. அப்பா அந்த அம்மா இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஆஸ்பத்திரியிலையான அண்ணாமலை கேட்க, ரோகிணி பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாங்க. அவங்க லைட்டா கிருஷ பாக்க அவனும் ஆமான்னு தலையாட்டுறாரு. ஐயோ என்னங்க சொல்றீங்க, என்னாச்சு அவங்களுக்குன்னு மீனா கேட்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மீனா அப்படின்னு முத்து சொல்ல, ஆக்சிடென்டா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாங்க மீனா. ஐயோ அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க ரோகிணி. அண்ணாமலையும் அதே மாதிரி ஐயோங்கிறாரு. எப்படிடா அப்படின்னு கேட்க, அப்பா உன்னை காலையில ஸ்கூல்ல விட்டுட்டு நான் அப்படியே வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கிற முத்து அங்க கிருஷோட பாட்டி அடிபட்டு கிடந்ததையும் சுத்தி இருக்கவங்ககிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கப்புறம் அங்க நடந்தது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாரு முத்து. கேக்குற ரோஹிணிக்கு திக்குன்னு இருக்கு. விஜயாவுக்கு பயங்கர கடுப்பா இருக்கு. ஊர்ல எங்க என்னன்னாலும் இவன் தான் முத ஆளா நிப்பான் போல இருக்கே அப்படின்னு டென்ஷனா பாத்துட்டு இருக்காங்க. இதான்ப்பா நடந்துச்சு, நான் உங்களை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேன்ப்பா, பாவம் ரொம்ப அடிபட்டுருச்சு அப்படின்னு முத்து சொல்ல, உயிருக்கு எதுவும் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இல்ல இல்லப்பா உயிருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, பிரச்சனை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாருப்பா, நான் 10 நாளைக்காவது ஹாஸ்பிட்டல்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க எனக்கு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, நானும் வந்து பாத்திருப்பேனேங்கிறாங்க மீனா. அந்த நேரத்துல அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றதுலதான் அவசரமா இருந்தேன் அப்படின்னு முத்து சொல்ல, பாவங்க அவங்க தனியா இங்க கிருஷ பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, அதனாலதான் மீனா அவங்களும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டாங்க, இவன் எங்க போவான், அவங்களுக்கும் இந்த ஊர்ல யாரும் கிடையாது, அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்துட்டேங்கிறாரு முத்து. கிருஷ் பரிதாபமா அவங்க அம்மாவை பாத்துக்கிட்டு இருக்க, அதுக்குன்னு இவன் இங்க கூட்டிட்டு வந்துருவானாங்கிற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. ஆமாங்க இவனை எப்படி தனியா விட முடியும், கிருஷ்ணன் நாம பாத்துக்கலாங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏண்டி இவன் என்ன உங்க புள்ளையா, இவனை இங்க வச்சு பாத்துக்கிறதுக்கு? டேய் இவனை எதுக்குடா கூட்டிட்டு வந்த, யாரு எவன்னு தெரியாத புள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கிற, இது என்ன சத்திரமா கண்டவங்க எல்லாம் வர்றதுக்கு அப்படின்னு விஜயா கத்த, ரோஹிணி பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. அத்தை என்ன நீங்க, அவன் சின்ன குழந்தைங்கிறாங்க மீனா. ஆமா, அதை அப்படியே தொட்டில்ல போட்டு தாளாட்டு, இவ்வளவு வளர்ந்துருக்கான் இவன் குழந்தையா அப்படின்னு விஜயா திட்ட பாவமா நின்னுட்டு இருக்காரு கிரிஷ். விஜயா, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா உனக்கு? பாவம் இவன் பாட்டி ஆஸ்பத்திரியில இருக்காங்க, இவனை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்ல, இவன் எங்க போவான், அவன் எங்கேயே இருக்கட்டும்ங்கிறாரு அண்ணாமலை. ஆ அப்படின்னு விஜயா டென்ஷனா பாத்துட்டு இருக்க. ஆமாமா பாவம் சின்ன பையன் அப்படின்னு ரவி சொல்ல டென்ஷன் ஆகுற விஜயா, டேய் சும்மா இருடா, ஏற்கனவே இவன் அம்மா யாரு அப்பா யாருன்னு தெரியாதுன்னு சொன்னீங்க, இவனுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கோ, நம்ம வீட்டுக்கு தாண்டா வம்பு தேடி வரும், வேற எங்கேயாவது கொண்டு போய் விட சொல்லுங்க அப்படின்னு விஜயா கத்த, இங்க பாரு விஜயா, நான் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கும் போதே அப்படிலாம் எங்கேயும் கொண்டு போய் விட முடியாது, இவனுக்கு என்ன இருக்கிறது, நாங்க மட்டும்தாங்கிறாரு முத்து. டேய் அதான் அந்த பையனுக்கு அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதுதானே அப்படின்னு மனோஜ் கேட்டுட்டு இருக்க திருட்டு ரோஹிணி அப்படியே அமைதியா பாத்துட்டு நிக்கிறாங்க. கிரிஷ் மட்டும் அப்பப்ப ரோஹிணிய பாத்துக்கிட்டே இருக்காரு. டேய் அந்த பொண்ணு திரும்ப துபாய் போயிருச்சுன்னு அந்த பாட்டி அன்னைக்கே சொன்னாங்கடா அப்படின்னு முத்து சொல்ல, இருந்துட்டு போகட்டும், நீ போன் பண்ணி சொன்ன அந்த பையனை என்ன பண்ணணும்னு பாத்துக்குவாங்கல்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, நம்பர் எதுவும் இல்லடா, இவங்க பாட்டியும் மயக்கத்துல இருக்காங்க, அதுவும் இல்லாம அந்த பொண்ணு துபாயில இருந்து வர்ற வரைக்கும் இவன் எங்கடா இருப்பான் அப்படின்னு முத்து கேட்க, எங்கேயோ இருக்கட்டும்டா, ஆனா இங்க இருக்க கூடாதுன்னு விஜயா கத்துறாங்க. அம்மா ஏம்மா அப்படி சொல்றீங்க, ஒரு 10 நாளைக்கு தானேங்கிறாரு ரவி. ஒரு நாள் கூட இங்க இருக்க கூடாது சொல்லிட்டேன்னு விஜயா கத்த, அவன் இங்கதான் இருப்பான்னு முடிவா சொல்றாரு முத்து. ஏய் இது ஏன் வீடு, இங்க யாரு இருக்கணும் இருக்க கூடாதுன்னு நான் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு விஜயா சொல்ல, இந்த வீடு அப்பா பேர்ல தான் இருக்கு, இதை எத்தனையோ தடவை சொல்லியாச்சுங்கிறாரு முத்து. விஜயா கொஞ்சம் மனுஷத்தன்மையோட நடந்துக்க, அவன் முகத்தை பாரு, அவன் யாரும் இல்லைன்னு தவிச்சிடக்கூடாது இல்லையா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அத்தை கிரிஷ் இங்கேயே இருக்கட்டும், நான் வேணா பாத்துக்கிறேங்கிறாங்க மீனா. ஆ உன் வீட்டுல வேணா கூட்டிட்டு போய் பாரு, வேணும்னா ஊர்ல எத்தனை ஹாஸ்டல் இருக்கு, அங்க கொண்டு போய் விட சொல்லு அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க ரோஹிணி மெதுவா மனோஜ் பக்கத்துல போய் நிக்கிறாங்க. ஏதாவது பேசுவாங்களான்னு பார்த்தா வாயை திறக்கணுமே. அத்தை கிரிஷ் ஒண்ணு யாரும் இல்லாதவன் இல்ல, அவனுக்கு பாட்டி அம்மா எல்லாம் இருக்காங்க, நாங்க இருக்கோம் அப்படின்னு மீனா சொல்ல, விஜயா அந்த பள்ளிக்கூடத்திலேயே இவன் நல்லா படிக்கிறவன், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறவன் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க. அப்படியாப்பா, ஏய் கிரிஷ் சொல்லவே இல்லை நீ அப்படின்னு முத்து கேட்க, அப்படியும் வெறுப்போட பாத்துட்டு இருக்க மனோஜ பாக்குறாங்க ரோஹிணி. இவன் கிளாஸ் டீச்சரை அடிக்கடி நான் விசாரிப்பேன், அவங்க தான் சொல்லுவாங்க இவன் நல்லா படிக்கிற பையன்னு, இப்ப அவனை பாக்குறதுக்கு ஆள் இல்லைன்னா அவன் படிப்பு என்ன ஆகுறது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அது என்னமோ ஆயிட்டு போகட்டும், இவன் இங்க இருக்க கூடாதுன்னு மறுபடியும் விஜயா சொல்ல, அப்பா இவன் இங்கதான் பாருப்பா, நான் கூட்டிட்டு வந்துட்டேன்னு முத்தும் கத்துறாரு. மனோஜ் பாவம் அந்த பையன் இங்கேயே இருக்கட்டுமே, ஆன்ட்டி கிட்ட சொல்லுங்கிறாங்க ரோஹிணி மெதுவா. அப்பாடா இப்பவாவது அவங்களுக்கு மனசு வந்துச்சு. மனோஜ் ரோஹிணிய புரியாம ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் ஹால்ல எல்லார் பக்கமும் திரும்புறாரு.
விஜயா 10 நாள் தானே சொன்னா கேளுங்கிறாரு அண்ணாமலை. மனோஜும் கொஞ்சம் முன்னாடி வந்து ஆமாம்மா இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, என்னடா நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியாங்கிற மாதிரி பாக்குறாங்க விஜயா. என்ன எலி ட்ரெஸ் இல்லாம போகுது அப்படின்ற மாதிரி முத்துவும் மீனா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு மனோஜை பாக்குறாங்க. ஏற்கனவே மீனா மனோஜ் தான் அந்த குழந்தைக்கு அப்பாவா இருக்க முடியுன்ற மாதிரி ஒரு தடவை சொல்ல, திருப்பி அந்த சந்தேகம் அவங்க கண்ணுல வருது. டேய் என்னடா நீ அப்படி சொல்ற அப்படின்னு விஜயா அதிர்ச்சியா கேட்க, கொஞ்ச நாள் தானேமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆன்ட்டி நீங்க கோவில் பூஜைன்னு அடிக்கடி போவீங்க, அங்க சொல்லிருக்காங்கல்ல கடவுளும் குழந்தையும் ஒண்ணுன்னு, அப்புறம் ஏன் அந்த குழந்தை வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆ கரெக்ட் பாயிண்ட்ங்கிறாரு ரவி. டக்குன்னு ஸ்ருதி பக்கம் திரும்பி, ஏய் நீ எப்படி இப்படி எல்லாம் யோசிக்கிறேன்னு ஆச்சரியமா கேக்குறாரு. நேத்து ஒரு சீரியல்ல இந்த டைலாக் டப்பிங் பேசினேன் அப்படின்னு டப்பிங் ராணி சொல்ல, ஐயோ அப்படின்னு திரும்பிக்கிறாரு ரவி. எல்லாரும் இதுக்கு ஆதரவா அப்படிங்கிற மாதிரி விஜயா முகத்தை திருப்பிக்க, விஜயா நம்மள சுத்தி இருக்கவங்களுக்கு 4 நல்லது செஞ்சாதான் நமக்கும் வருங்கால சந்ததிக்கும் சேர்த்து புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா பாப்பா ஒரே நிமிஷம் இருப்பா, ஜனநாயகப்படி ஓட்டு எடுப்போம், கிருஷ் இந்த வீட்டுல இருக்கலாம்னு சொல்றவங்க எல்லாம் கையை தூக்குங்க அப்படின்னு சொல்ல அண்ணாமலை முதலா தூக்குறாரு. அடுத்து முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் தூக்க, அப்படியே பார்வை மனோஜ் ரோகிணி பக்கம் போக, ரோகிணி மெதுவா கைய தூக்குறாங்க. அதை பாக்குற மனோஜும் கைய தூக்குறாரு. கைய தூக்குற மனோஜ் ரோகிணியை பார்க்க, முத்துவும் மீனாவும் மனோஜ் தான் பாத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்க, அப்படியே ஒரு சர்க்கிளா பாத்துட்டு வர்ற விஜயா மனோஜ் கை தூக்கி இருக்கதை பார்த்ததும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்து ரோஹிணியும் கையை தூக்கி இருக்கதை பார்த்து பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. இதையெல்லாம் பாக்குற கிருஷும் கையை தூக்கிடுறாரு. ஏய் என்னடா நீயும் ஓட்டு போடுறியா? சரி ஓகே, 8 ஆச்சு, அம்மாவுக்கு ஒரு ஓட்டு தான், டெபாசிட் காலி, கிருஷ் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் நான் தான் வேண்டான்னு சொல்றேன்ல அப்படின்னு விஜயா கத்த, பாட்டி நான் இங்கேயே இருக்கேன் பாட்டின்னு கிருஷ் வந்து கேக்குறாரு. ஏய் நான் உனக்கு பாட்டியா? எவ புள்ளையோ என்னைய பாட்டிங்கிறான், என்ன அப்படியெல்லாம் கூப்பிடாத அப்படின்னு விஜயா கத்த திகச்சு போய் நிக்கிறாரு கிருஷ். அப்ப வேணும்னா அக்கான்னு கூப்பிட்டுக்கடா அப்படின்னு முத்து பயங்கரமா கலாய்க்க, ஆ எதுவும் கூப்பிட வேண்டாம் அப்படின்னு விஜயா கத்துறாங்க. விஜயா நான் சொல்றத கேளு, அந்த அம்மாவுக்கு சரியாகிற வரலும் கிருஷ் இங்கேயே இருக்கட்டும், இங்கேதான் இருப்பான்னு முடிவா சொல்லிட்டாரு அண்ணாமலை. கிருஷ் அண்ணாமலை கிட்ட வந்து thanks தாத்தான்னு சொல்ல தோல்ல கைய போட்டு, நீ பயப்படாத, பாட்டி சரியாகிற வரைக்கும் நீ இங்கேயே இருக்கலாங்கிறாரு அண்ணாமலை. கிருஷ் சரி தாத்தான்னு சொல்ல, ஏங்க என்னங்க உங்களை தாத்தான்னு சொல்றான் அப்படின்னு விஜயா அதிர்ச்சியா கேட்க, என்னை அவன் அப்படியே கூப்பிடட்டும் உனக்கு என்னங்கிறாரு அண்ணாமலை. நீ என்னை அப்படியே கூப்பிடுப்பான்னு சொல்ல, ஆ சரிங்க தாத்தா அப்படின்னு கிருஷ் வேகமா தலையாட்டுறாரு. நான் சொல்லி யார் இந்த வீட்டுல கேக்குறீங்க, என்னமோ பண்ணி தொலைங்க ச்சே அப்படின்னு விஜயா கடுப்பாகி எழுந்திருச்சு போக, அம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடியே போறாரு மனோஜ். மீனா அவனை சாப்பிட வைக்கலாமான்னு கேட்க, ஆ கிருஷ் வா சாப்பிடலாம் அப்படின்னு மீனா கேட்க முத்து கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாரு. ஆனா கிருஷோட தலை திரும்பி ரோஹிணியை தான் பார்த்துட்டு இருக்கு. கிருஷ் அவ்வளவு ஏக்கமா பார்த்துட்டு போயும் தன் வாழ்க்கை தான் பெருசுன்னு புடிவாதமா நிக்கிறாங்க ரோஹிணி. அடுத்து ரோஹிணி அவசரமா ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழையிறாங்க அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு.
கல்யாணி அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட, இவங்க யாருன்னு நர்ஸ் கேக்குறாங்க. அவ என் பொண்ணு அப்படின்னு அவங்க அம்மா ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், இப்ப இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு மனசாட்சியும் இல்லாம கேக்குறாங்க ரோகிணி. இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு, இப்போதைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நர்ஸ் சொல்ல ஓகேன்றாங்க ரோகிணி. நர்ஸ் ரூம் கதவை சாத்திக்கிட்டு வெளியே போக அது வரல பார்த்துட்டே இருந்த ரோகிணி அம்மா பக்கம் திரும்பி, ஏமா இப்படி பண்ணி வச்சிருக்க, ரோட்ல உனக்கு பார்த்து போக தெரியாதா, இப்படி போய் அடிபட்டு வந்து படுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஏண்டி நான் என்ன வேணும்னா வண்டி முன்னாடி போய் விழுந்தேன், கொஞ்சம் விட்டிருந்தா கிருஷ் மேல இடிச்சிருக்கும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஒழுங்கா அவனை பார்த்து கூட்டிட்டு போக தெரியாதா உனக்கு, நீ பாட்டுக்கு இப்படி அடிபட்டு வந்து படுத்துட்ட, இப்ப அதனால எனக்கு தானே பிரச்சனை, இப்ப எதுக்கு நீ கிருஷ முத்து கூட அனுப்பி வச்ச அப்படின்னு சுயநல பிசாசு ரோகிணி கேட்க, என்னடி கேக்குற, நானும் அனுப்பி வச்சேன், நடந்து வரும்போது ஒரு பைக்காரன் இடிச்சிட்டு போயிட்டான், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு நினைவில்ல, நான் மயக்கத்துல இருந்தப்போ எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க, கிருஷ் என் பக்கத்துல நின்னு அழுதுட்டு இருந்திருக்கான், குழந்தடி அவன் பாவம் என்ன பண்ணுவான், நல்ல வேளை அப்ப அந்த வழியா முத்து வந்து பார்த்து என்ன ஆஸ்பத்திரியில சேர்த்தான், கிருஷ முத்து கூட்டிட்டு போகும்போது நான் மயக்கத்துல இருந்தேன்டி, முழிச்சிருந்தா கூட நான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன், நான் என்னடி பண்ணுவேன், நான் இப்படி கிடக்குறேன், நீ என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்காம வந்த உடனேயே உன் பிரச்சனைய பத்தியே பேசிட்டு இருக்கிற, நான் செத்தா கூட கவலைப்பட மாட்டேல்ல நீ அப்படின்னு அவங்க அம்மா நல்லாவே கேட்டு விடுறாங்க. அப்படிலாம் இல்லம்மா, ஆனா நானும் என்ன பண்ணுவேன் சொல்லு, கிருஷ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நான் பயந்துகிட்டு இருக்கேன், எப்ப மாட்டுவேன்னே தெரியல, நரகமா இருக்குமா, இது எல்லாத்துக்கும் யார் காரணம், நீதானே, எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வச்சது நீதானே அப்படின்னு நடந்ததை பத்தி மட்டுமே பேசி அடுத்தவங்களையே பிளேம் பண்ணிட்டு இருக்காங்க ரோகிணி. ரோகிணி, நீ உன்னை பத்தி மட்டுமே யோசிக்கிற, நான் ரோட்ல மயங்கி கிடந்தப்போ அந்த நேரம் சரியா முத்து அங்க வந்து என்ன ஆஸ்பத்திரியில சேர்க்காம இருந்திருந்தா எனக்கு ஏதாவது ஆயிருந்தா யாரடி அப்புறம் கிருஷ பாத்துக்குவா, என்னை இடிச்சவன் கொஞ்சம் வேகமா இடிச்சிருந்தா நான் அப்பவே போய் சேர்ந்திருப்பேன், அப்புறம் கிருஷோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியாடி, என் மேல வண்டி இடிச்சு நான் விழுந்த அந்த நிமிஷம் நான் என்ன பத்தி கூட கவலைப்படலடி, எனக்கு ஏதாவது ஆயிட்டா கிருஷோட நிலைமை என்ன ஆகும்னு தாண்டி பயந்தேன், நான் போயிட்டா அவன் அனாதை ஆயிடுவான்னு ஒவ்வொரு நிமிஷமும் செத்துக்கிட்டு இருக்கேன்டி அப்படின்னு அவங்க அம்மா மனசு நொந்து சொல்ல, ஏமா இப்படிலாம் சொல்ற, நான் இருக்கும்போது உங்க ரெண்டு பேரையும் அப்படிலாம் விட்டுற மாட்டேன் அப்படின்னு ரோஹிணி டைலாக் பேச, போடி ஏதாவது சொல்லிட போறேன் அப்படின்னு அவங்க அம்மா கடுப்பா சொல்றாங்க. நீ உன் வாழ்க்கைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுற அளவுக்கு கூட கிருஷ்ணன் நினைச்சு நீ கவலைப்படுறது இல்லடி, இன்னைக்கு மட்டும் நான் போய் சேர்ந்திருந்தா அவனுக்கு நீ மட்டும் தானேடி இருக்க, இதுக்குதான் உன்கிட்ட பல தடவை நான் வீட்டுல உண்மையை சொல்லிடு சொல்லிடுன்னு சொன்னேன், நீயே உண்மையை சொல்லிட்டா அந்த குடும்பம் உன்னை ஏத்துக்கும்டி, ஆரம்பத்துல கொஞ்சம் கோவமா இருப்பாங்க, ஆனா எப்படியும் ஒரு நாள் உன்னை ஏத்துக்குவாங்க, ஆனா நீ ஒரு பொய்ய மறைக்க திரும்ப திரும்ப பொய் சொல்லிக்கிட்டே இருக்க கல்யாணி, இதெல்லாம் சேர்ந்து உனக்கு தாண்டி பிரச்சனையா வரும். நான் இப்பவும் சொல்றேன், நீ கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நான் கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கிறேன் தெரியுமா, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்க விஷயத்த உன் குடும்பத்துக்கு எப்படியாவது தெரியணும்னு வேண்டிக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, பயங்கர கோபமும் வெறுப்புமா அவங்க அம்மாவை பார்த்து, நீ என்ன லூசாமா, ஒரேடியா என் வாழ்க்கையை முடிச்சிடலாம்னு பாக்குறியா? அப்படி தெரிஞ்சா அந்த வீட்டுல நான் வாழ முடியுமா? என் மாமியார் என்னை அடிச்சே வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவாங்க. அப்புறம் நானும் உன் கூடவே வந்து உன் கூடவே காலத்துக்கும் தனியா இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு ரோகிணி சொல்ல, நீ என்ன மாதிரி தனியா ஆயிடக்கூடாதுன்னு தான் கல்யாணி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். வேலை செய்யற இடத்துலயோ இல்ல வெளி மனுஷங்க கிட்டயோ ஒரு பொய்ய சொல்லி சமாளிச்சிடலாம். ஆனா ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு வீட்டுல ஒரு பொய்ய சொல்லி அது வெளியிலேயே தெரியாம வாழ்ந்துட முடியாது. நீ சொன்ன பொய்யெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நாள் அவங்களுக்கு தெரிய வந்துடும். இதுவும் தானா தெரியறதுக்குள்ள நீயா சொல்லிடுன்னு தானே சொல்றேன், புரிஞ்சிக்க கல்யாணி அப்படின்னு அவங்க எவ்வளவோ இதமாவும் சொல்லி கொடுத்து கெஞ்சலாவும் கேட்க, ஒண்ணு வேண்டாம், எப்போ என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ரோகிணி மிரட்டலா சொல்ல, உன் நல்லதுக்கு தாண்டி சொல்றேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, என்னோட நல்லதுக்குன்னு சொல்லி சொல்லிதாம்மா என் வாழ்க்கையவே நீ அழிச்சிட்ட. உன்னாலதான் நான் இப்ப இந்த நிலைமையிலேயே இருக்கேன். உன் கடமையை முடிச்சா போதும்னு யாரு என்னன்னு கூட பார்க்காம எனக்கு விவரம் தெரியாத வயசுக்கு முன்னாடியே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. அந்த வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டம், வலி, வேதனை எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும். எப்படியோ கடவுள் என்ன அதுல இருந்து வெளியே வர வச்சுட்டாரு. இப்ப நானா எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டேன், அதையும் நீ அழிக்க பாக்குறல்ல அப்படின்னு கூசாம கேக்குறாங்க ரோகிணி. அப்படின்னு ரோகிணி அழுதுட்டு இருக்க, அழாதடி, இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கல. ஆனா நீ மாப்பிள்ளையோடையும் கிறிஷோடையும் அந்த வீட்டுல சந்தோஷமா வாழணும்னு நான் விரும்பாத நாள் இல்ல, வேண்டாத நாள் இல்லடி. ஒரு நாள் அது நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா ரொம்பவே ஆதங்கத்தோட சொல்ல, எங்க நடக்குது? அதான் அந்த முத்து கிறிஷ கூட்டிட்டு வந்து வீட்டுல தங்க வச்சிருக்கானே அப்படின்னு ரோகிணி வெடுக்குன்னு சொல்ல, நான் நினைவில்லாதப்ப அவன் கூட்டிட்டு போயிருக்காண்டி. சரி இப்ப நான் என்ன பண்ணணும் சொல்லுன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. ஆமாமா, இத்தனை நாள் நான் சொன்னதை நீ அப்படியே கேட்டுட்ட பாரு அப்படின்னு ஒரு பேஷண்ட் கிட்ட பேசுறோன்ற பொறுமை கூட இல்லாம ரொம்ப திமிரா பேசுறாங்க ரோகிணி. சரி இப்ப நான் என்ன செய்யணும்னு அவங்க அம்மா கேட்க, முத்து வரும்போது திரும்ப கிறிஷ கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டு போக சொல்லு, அவன் அந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்ப கிறிஷ் எங்க இருப்பான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அதுக்கு நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேன், நீ சும்மா இருந்தாலே போதும், தயவு செஞ்சு நான் அந்த வீட்டுல மாட்டிக்கணும்னு நீ வேண்டிக்கிட்டு இருக்காத அப்படின்னு ரோகிணி எரிச்சலா சொல்ல, அவங்க அம்மா கையால் ஆகாம பேசாம திரும்பிக்கிறாங்க. நாளைய ப்ரோமோல ரோகிணி ரூம்ல தனியா இருக்க அம்மான்னு கூப்பிட்டுட்டு கிறிஷ் உள்ளர வர்றாரு. உன்னை பார்க்கணும்னு தோணுச்சுமா, உன் பக்கத்துலயே நான் படுத்துக்கிட்டான்னு கிறிஷ் கேட்க, நான் எங்க நம்ம பக்கத்துல படுத்திருந்த கிறிஷ காணோமேன்னு எழுந்து பாக்குறாங்க. இல்ல கிறிஷ், உனக்கே தெரியும்ல, அதெல்லாம் முடியாது, எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு, உன்னை இப்படி தனியா விடுறதுக்கு. நீங்க இருந்தும் உன் கூட என்னால பேச முடியல. நீ யாரு என்னன்னு யாராச்சும் இங்க கேட்டா நீ எதுவும் சொல்லக்கூடாது, நான் தான் உன் அம்மான்னு மட்டும் சொல்லவே கூடாது. சரியான ரோகிணி கேட்டுட்டு இருக்க, சரியா அங்க மீனா வர்றாங்க. ரோகிணி மாட்டிக்குவாங்களா இல்ல வழக்கம் போல எஸ்கேப் ஆயிடுவாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.